ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கும்போது அதில் முதல் விஷயமே கனடா தான். கனடா என்ன பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. எப்போ வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிச்சோ, பேச்சுவார்த்தையை ஆரம்பித்த நாள்லேருந்தே ரெண்டு வருஷமாக என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆட்சியை தியாகம் பண்ணணும், சரண்டர் ஆகணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வெப்பனை கீழே போட்டு சரண்டர் ஆக மாட்டோம், அதே சமயத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வர மாட்டோம். ஏன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால எங்களுடைய ஆட்சிக்காக நாங்கள் வந்து சண்டை போடல, பாலஸ்தீன மக்களுக்காக தான் சண்டை போடுறோம். அதனால நாங்கள் என்ன பண்ண மாட்டோம்னா பாலஸ்தீனத்தில் ஆட்சி செய்யலை, ஆனால் வந்து ஒரு நடுநிலையான ஒரு ஆட்சி நிறுவனம் எங்களுக்கு சந்தோஷம்தான். அதை விட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, முகமது அப்பாஸ் கையில் கொண்டு போய் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் இருக்குது. முகமது அப்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் போட்டியில் ஜெயிச்சு தான் வந்திருக்காரான்னு கேட்டால் அவர் தேர்தலில் ஜெயிக்கவே கிடையாது. தேர்தல் நடந்தபோது ஜெயிச்சது ஹமாஸ் தான். ஆனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய சப்போர்ட்டின் காரணமாக என்ன பண்ணிட்டாருன்னா அவர் ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டார். இப்படி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாகவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவங்களுக்கு தகுந்த ஆட்களை மட்டும் தான் ஜெருசலத்தில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் மறுபடியும் நீங்கள் கொடுத்துறாதீங்க காசாவை, அவங்களால ஜெருசலத்தவே காப்பாற்ற முடியாமல் இருக்குது. முகமது அப்பாஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? தொழுக முடியறதில்ல, அதுக்கப்புறம் வந்து நிம்மதியாக இருக்க முடியறதில்ல. இஸ்ரேல் ராணுவம் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு துணையாக வந்து முகமது அப்பாஸ் இருக்கிறனாலையும் அதை கண்டுக்காமல் இருக்கிறனாலையும் நாங்கள் முகமது அப்பாஸ் கையில் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி நீதியான முறையில் இங்கே இருக்கக்கூடிய மக்களை வச்சு தேர்ந்தெடுங்க, அப்படி தேர்ந்தெடுத்தா எங்களுக்கு ஓகே தான், நாங்கள் ஆட்சி செய்யணும்னு சொல்லிட்டு விருப்பப்படலை அப்படிங்கிறதை சொல்லியிருந்தாங்க. அதை ஒட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்க, கனடா வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஆட்சிக்கு வரமாட்டேன்னு சொன்னதுனால நாங்கள் என்ன சொல்கிறோன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம இங்கிருந்து எங்கே போயிடலான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தீர்மானத்துக்காக வந்து ஒரு மாநாடு கூட்டியிருக்காங்க. இந்த மாநாட்டை தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. பிரான்ஸ் வந்து நாங்கள் சவுதி அரேபியாவோடு சேர்ந்து ஒரு மாநாடு கூட்ட போகிறோம் கூட்ட போகிறோம் தனி நாடு கொடுக்க போகிறோம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக கூட்டிட்டாங்க. அங்கிருந்து சில விஷயங்கள்லாம் வெளியே இருக்குது. ஆனால் அதில் முதல் விஷயமா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்படிலாம் வந்து மாநாடு கூடி வந்து தீர்மானம் எடுத்திருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருந்தாலும் ரெண்டு வருஷத்தில் அதை புதுப்பிக்கிற மாதிரி இருந்துச்சாமா. மக்கள்கிட்ட அதை பற்றி இன்னும் அதிகமாக பேசுறதுக்கும் அதில் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கும் ஒரு காரியமாக வந்து நேற்று நடந்த மாநாடு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள்லாம். அந்த மாநாட்டில் என்னதான் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பதினஞ்சு மாதம், பதினஞ்சு மாதம்னா ஒன்னே கால் வருஷம், ஒன்னே கால் வருஷத்துக்குள்ள ஒரு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடை நிறுவுவதற்கான விரைவான காலக்கெடு கொண்ட ஒரு வரைபடத்தை வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இதுதான் வந்து இனிமேல் காசா, இதுதான் வந்து பாலஸ்தீனம், இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்து காசாவாக இருக்கும், இங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான ஒரு வரைபடத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதை கொண்டு வந்ததுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் நீங்க வந்து சண்டையின் மூலமாக எதுவும் சாதிக்க முடியாது, சமாதானம் தான் உங்களுக்கான தீர்வாக இருக்கும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு மாறி இஸ்ரேலுக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வந்து தீர்வு வேணும் இப்ப நடக்கக்கூடிய விஷயத்துக்கு அப்படின்னா உங்க ரெண்டு நாட்டுக்குமான எல்லா தீர்வுமே உள்ளடக்கின தனித்தனி நாடு கிரியேட் பண்றதுதான் உங்களுக்கு கரெக்டு. நீங்க வந்து காசாவை, அதாவது வெஸ்ட் பேங்க் எல்லாம் சேர்த்து பாலஸ்தீனமா விட்டுறணும். உங்க ஏரியால நீங்க என்ன பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், அந்த பகுதியில நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாட்டுடைய உரிமை ஆசைகள் எல்லாமே நிறைவேறணுமா, அதுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சொன்ன கையோட எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க, கண்டனம் தெரிவிப்பாங்க. என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, அக்டோபர் ஏழு என்னதான் இருந்தாலும் காசால இருந்து செஞ்ச அட்டாக் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்படி நீங்க செஞ்சிருக்கவே கூடாது, அதுதான் இது எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சுட்டு, மறுபக்கம் வந்து பார்த்தா இஸ்ரேல் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறது அதற்கு வந்து பகரமாகாது, அதுவும் அநியாயம்தான், நாங்க ரெண்டு பக்கமே கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்றாங்க. அதே சமயத்துல பிணை கைதிகளாக புடிச்சிட்டு வர்றது அப்படிங்கிறதே ரொம்ப தப்பு, எப்படி நீங்க காசால இருக்கவங்க இப்படி செய்யலாம், இது வந்து ரூல்ஸை வயலேட் பண்ற மாதிரிங்கிறாங்க. ஏதோ இஸ்ரேல் வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரியும் அதை வயலேட் பண்ற மாதிரியும் இவங்க சொல்றாங்க. அதே சமயத்துல இன்னொரு வார்த்தையை விட்டுட்டாங்க பாருங்க, காசால இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அவங்க சிறை கைதியா பிடிச்சி வைக்கிறாங்க, அது தப்புன்னு சொன்னாங்களான்னு கேட்டா அதை சொல்லவே இல்லை. பேசினாலும் எதையும் துணிஞ்சு பேசணும், இவங்க துணிஞ்சு பேசுற மாதிரியே தெரியல, ஏதோ ஒண்ணு வந்து என்ன பண்றாங்க, ஓட்டிகிட்டே இருக்காங்க காலத்தை. இந்த சவுதியெல்லாம் நம்மளால வந்து முடிஞ்சதை இந்த நேரத்துல எதையாவது ஒண்ணு செஞ்சு விட்டுட்டு என்ன பண்ணணும், அதை அப்படியே ஒரு ஆறு மாசம் ஓட்டும் ஆறு மாசம் ஓட்டும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விஷயத்தெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வந்து பார்க்கும்போது அது தீர்மானமெல்லாம் வந்து பேசி முடிச்சிருக்காங்க. பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொள்றாங்க. அப்படியே அங்கிருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், காசாக்குள்ள வந்தா நேத்து நூத்தி பதினோரு பேர் இறந்து ஆறுநூறுக்கும் மேற்பட்டவங்க அடிபட்டிருக்காங்க. தொடர்ந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா பசியில இறந்துட்டு தான் இருக்காங்க. உணவு போது போது போதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு அது போதான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஊருக்குள்ள போகுது, மக்கள் இருக்கிற இடத்துக்கு போகுது, எல்லாரும் ஏறுறாங்க எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேத்துக்கு போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லவே முடியாது. அங்க இருக்கக்கூடிய ஐநாவே என்ன கேட்குறாங்கன்னா, நாங்க போய் உறுதிப்படுத்துறோம், யார் யார்கிட்ட போகுது யார் யார்கிட்ட போகலன்னு நாங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இஸ்ரேல் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, முழுசா வந்து பர்மிஷன் கொடுக்காம வச்சிருக்காங்க. அப்படின்னு நம்ம வந்து இஸ்ரேலுக்குள்ள நடந்த தாக்குதலை பத்தி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசா தரப்புல இருந்து வந்து ஏவுகணையை வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. எதுக்காக வந்து ஏவுகணை தாக்குதல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நீங்க வந்து என்னதான் எங்களை வந்து அடிமைப்படுத்திட்டோம்னு நினைச்சிட்டாலும் எங்களுடைய இடத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இனி வந்து எங்களால வெளியே வந்து சண்டையே போட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நாங்க இஸ்ரேலை நோக்கியே தாக்குதல் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய இராணுவ தளத்தை நோக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு தாக்குதல் செஞ்சிருக்காங்க காசால இருந்து. இது இன்னைக்கு அவர்களுக்கு இன்னுமே ஷாக்கா இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம், சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அங்க வந்து பார்த்தா உணவுக்காகவே வந்து பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட இன்னைக்கும் வந்து அவங்களால ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி செய்ய முடியுதுன்னா அவங்களுடைய ஆயுதம் எந்த அளவுக்கு பலமா இருக்குது, அவங்களுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு பலமா இருக்குது அப்படிங்கிறதை இன்னைக்கு இஸ்ரேலே வந்து சம்பி ஸ்தம்பித்து போயிருக்காங்க. ஏன்னா வந்து இனிமேல் வராது, இஸ்ரேலை நோக்கி இன்னி காசாலேருந்து ஒரு ஏவுகணை வரக்கூடாது அப்படிங்கிறதை நோக்கி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுடைய இராணுவம் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் இன்னைக்கு கூட உங்களை அடிக்கிற அளவுக்கு தான் நிலைமையில இருக்கோம் பாருங்கன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. இப்படி இவங்க ஒரு பக்கம் பண்ணியிருந்தா இன்னொரு பக்கம் ஏமன்லேருந்து நேற்று செஞ்ச தாக்குதல், அந்த தாக்குதலை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் வந்து மூடி வளைச்சாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு தாக்குதல்லாம் வந்து விழுகலை, நாங்கள் முறியடிச்சிட்டோம், வந்ததெல்லாம் ட்ரோன் தான்டாங்க. ஆனால் பார்த்தா அந்த ட்ரோனே வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. இதுவரை ட்ரோன் தாக்குதல் வந்து சக்ஸஸே ஆகாது. ஆனால் வந்து நேற்று வந்த தாக்குதல் விமான நிலையத்தில் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. கட்டிடங்கள் எல்லாம் வந்து பார்த்தா இடிக்கப்பட்டிருக்கறனால இன்னைக்கு வந்து அந்த க இன்னைக்கு அவங்களுடைய விமான நிலையத்தையே திறக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வேலைப்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக அந்த விமான நிலையத்திலிருந்து தான் மற்ற நாடுகளுக்கு போகக்கூடிய மக்கள் போவாங்க வருவாங்க. அதனால வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு தாக்குதல் வந்தாலும் விழுந்தாலும் அதை சீக்கிரமா சரி பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, திறந்துருவாங்க. அப்படி இல்லாட்டினா அந்த மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நாம அடி வாங்கிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய டெல்லவியூல இருக்கக்கூடிய அந்த விமான நிலையமே வந்து மூடியே வச்சிருக்காங்க. அவங்களால சரி பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் அந்த தகவல் எல்லாம் இப்போது செய்திகள்ல வந்துட்டு இருக்கு. நேற்று வந்து ஏமன் அடிச்சது ஒரு பலமான அடியாக வந்து இஸ்ரேலுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னும் மாத்தி மாத்தி வந்து வான் தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி ஏமன் தரப்புல இருந்தும் இன்னொரு பக்கம் காசா தரப்புல இருந்தும் வந்து கொண்டுதான் இருக்கு. இதற்கு நடுவுல வந்து பெசக்சியன் அவர்களும் ஒரு கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காங்க. நாங்க எந்த நேரம் வேணா இஸ்ரேலை தாக்குவோம், இஸ்ரேல் இன்னொரு தடவை எங்க மேல அடிக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கனவுல கூட வரக்கூடாது. அப்படி நீங்க அடிக்கிறதுக்கு வரீங்கன்னா நாங்க பயப்படுறவங்க இல்ல, சமாதானத்தை தேடி எதிர்பார்க்கக்கூடியவங்க கிடையாது. நீங்க தான் சமாதானத்துக்கு வந்தீங்க, கடைசியா நீங்க தான் போய் அமெரிக்காட்ட பேசி என்ன பண்ணிருக்கீங்க, போரை நிறுத்திருக்கீங்க. நாங்க ஒன்றும் போற நேரத்துல நாங்க கடைசியா அடிச்சது கூட நாங்க தான் அப்படின்னு இருக்காங்க. அதனால இந்த தடவை நீங்க ஆரம்பிச்சுட்டா போன தடவையோட கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனா இந்த தடவை உங்களுடைய கதையை வந்து எப்படியும் நூறு வருடத்துக்கு நாங்க பின்னோக்கி கொண்டு போயிருவோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு மிரட்டலான வந்து பதிவை வந்து வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் இல்லாம சர்வதேசமே இப்போது வந்து போர் நிறுத்தத்துக்காக வந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. காசா மக்களுக்கு உணவு கொடுங்க, போரை நிறுத்துங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா காசாவுக்கு தான் எல்லாருமே என்ன ஆயிட்டு இருக்காங்க, ஆதரவா வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறது, அட்வைஸ் பண்றது இப்படிங்கக்கூடிய வேலையில போயிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவங்க என்ன செய்ய போறாங்கன்ட்டு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.